அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் செய்தி, இந்த வாரத்தில் நடத்தப்பட்ட வாராந்திர மினிஸ்ட்ரி ஆஃப் அமைச்சரவை கூட்டத்தில் பலவிதமான திட்டங்களை பற்றி ஆராய்ச்சி செய்யப்பட்டது. மேலும் வெளிநாட்டவர்களுக்கு தேவையானது என்ன, தேவையற்றது என்ன அப்படிங்கிற திட்டங்களை பற்றியும், மேலும் சுற்றுலா மையத்தையும் விசா போக்குவரத்தையும் இலகுவான முறையில் வெளிநாட்டவர்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் என்ற விஷயத்தையும் தீவிரமாக குவைத்தினுடைய அமைச்சரவை வாராந்திர கூட்டத்தில் பேசப்பட்டது. 2025 முதல் 2026க்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குவைத் மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் எப்படி செய்வது, குவைத்தினுடைய சட்டத்திட்டத்தை எப்படி சரி செய்வது என்ற போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாராந்த கூட்டத்திலே முடிவு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஒரு செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குவைத்தினுடைய இந்தியாவினுடைய ஒரு அமெரிக்காவினுடைய அதாவது 48.2 மில்லியன் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமெரிக்க வரிகள் வந்து உயர்த்தப்படுகிறது. இதனால் வந்து அதிகமான ஏற்றுமதிகள் பாதிக்கப்படும் என்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 9வது மாடியிலிருந்து விழுந்து வெளிநாட்டவர் ஒருவர் வந்து இறந்து போயிட்டார். அவர் இறப்பதற்கான காரணம் வந்து அவரே காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விபத்துக்கு உண்டான போக்குவரத்து அதிகாரிகள் உறுதிகம் செய்தார்கள். அந்த உடம்பை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பப்பட்டது. இதுவரைக்கும் எந்த தகவலும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா, 30ஆம் நம்பர் ரோட்டில் 3 வண்டிகள் மோதியதன் காரணமாக ஏற்பட்ட விபத்தின் காரணமாக பலவிதமான போக்குவரத்து நிகழ்ச்சிகளும் நடந்தது. உயிர் சேதம் எதுவும் இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்திகளாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. வாகன ஓட்டிகள் கவனமான முறையில் நம்மளுடைய பயணத்தை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மீண்டும் நாளை பொழுது நற்செய்தியோடு தொடர்பு கொள்ளும் வரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.